போறோம். எல்லா தெய்வங்களையும் வணங்கி மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டாருடைய பூர்வீக தெய்வங்களை வணங்கி உங்களால் ஆசீர்வதிக்கப்பட்ட திருமாங்கல்யத்தை மாப்பிள்ளை கையில் எடுத்து கொடுக்க மாப்பிள்ளை மூன்று முடிச்சிருக்கிறார். நீங்க எல்லாம் வாழ்த்த போறீங்க. இதுதான் கல்யாண நேரம். உங்க பேரெல்லாம் சொல்ல போறேன், செக் பண்ணிக்கோங்க. அஸ்வனி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். கவரேஜ் கொஞ்ச நேரம் ஓரம் இல்லை, அப்புறமா நான் சொல்லும்போது வரலாம். அப்படி இல்லை, அவங்க கொஞ்ச நேரம் தரிசனம் முடிஞ்சோன்னா அப்புறம் நீங்க வந்துடலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. நான் 27 நட்சத்திரத்தை இங்க சொல்லியிருக்கேன். அந்த நட்சத்திரமா பிறந்த நீங்க தான் இங்க உட்கார்ந்து இருக்கீங்க. உங்க எல்லாருடைய பேர் வைக்கிறதுக்கு முன்னாடியே நட்சத்திரமா இருந்த உங்க நட்சத்திரத்தை நான் சொல்லிட்டேன் இல்லையா? அதனால உங்கள் பெயரெல்லாம் வழிமொழியப்பட்டு விட்டது. யார் பேரும் விட்டு போல, வந்தவங்க வராதவங்க எல்லா பேரும் இதுல வந்துருச்சு. ஆகையினால உங்கள் ராசி பலன்களால வாழ்த்தணும். எல்லா ராசியுமே நல்லாசிகளை தரணும். அதற்காக வேண்டி மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், 12 ராசி சொல்லிட்டேன். வேற ஸ்பெஷல் ராசி யாருமே இருக்கிறீங்களா இங்க? நிச்சயமா கிடையாது. ராசின்னு பேர் வச்ச சௌபாகியவதி கூட வாழ்த்துங்கள் என்று சொல்லி இந்த நேரத்தில் சொல்லி ஏழு மலையிலே பெருமாளை தரிசிக்க வைத்து, கும்பகோணம் சென்று சூரியனாரை தரிசிக்க வைத்து, அங்கிருந்து மங்களகரமாக புறப்பட்டு வைத்தீஸ்வரன் கோவிலே செவ்வாயை தரிசிக்க வைத்து, திருநங்காட்டிலே புத பகவானை தரிசிக்க வைத்து, அங்கிருந்து சுக்கிரன் கோவிலுக்கு செல்வதற்கு முன்னால் குருவை ஆலங்குடியிலே தரிசிக்க வைத்து, சுக்கிரனை கம்சனுடைய தரிசிக்க வைத்து, திருநள்ளாறிலே சனி பகவானை குறைத்து சனி ஈஸ்வரனாக நமஸ்கரிக்க வைத்து, திருநாகேஸ்வர கஷேத்திரத்திலே ராகு பகவானை வணங்க வைத்து, கீழ்த்தரம் கொள்ளும் திருக்காளஹஸ்தியிலே கேது பகவானை வணங்க வைத்து, ஏழு மலையேறி பெருமாளை அங்க பிரதட்சணம் செய்து பெருமாளை கல்யாண உற்சவத்திலே தரிசிக்க வைத்து, அலர்மேலு மங்காபுரத்திலே தாயாரை தரிசிக்க வைத்து, அறுபடை வீட்டிலே முருகப்பெருமானை வணங்கி, இதோ மாங்காடு காமாட்சியம்மன், திருவேற்காடு கருமாரியம்மன், மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் சமேத கற்பகாம்பிகை வணங்கி மண்டபத்தில் வந்து உட்கார்ந்து இருக்கீங்க. நீங்க தான் வாழ்த்து போறீங்க. சதமானம் பவதி சதாயு புருஷேந்திரயா ஆயுஷ்யேவேந்திரயே பிரதிதிஷ்டதி. ஐயோ கையில வாச்சிருக்கு, யாரும் எங்க டைம் சொல்ல வேண்டாம், என் கையிலே வாச்சிருக்கு. ஆகையால திருமாங்கல்ய திருப்பூட்டு மங்களகரமான நடக்கிற நேரத்திலே பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் வாழ்வதற்காக மாங்கல்யம் தந்துனானேனா மம ஜீவன ஏதுனா என்கின்ற மந்திரத்தை சொல்வதற்கு.
முன்னால் நாதஸ்வர வித்வான் மங்களகரமாக வாசிக்க, சொல்லும் போது முகூர்த்த மேளம் வாசிக்க திருமாங்கல்ய திருப்பூட்டு நிகழ்கிறது. நாதஸ்வர வித்வான் வாசிக்கலாம்.
ॐ तन्नो मित्रं वरुणः।